Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைக்காய் இருந்தால் போதும், அல்டிமேட்டான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும் கொஞ்ச நேரத்தில். வாங்க இந்த பொரியல் எப்படி செய்கிறதான்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு 2 வாழைக்காயை எடுத்திருக்கேன். நீங்களும் எத்தனை உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 வாழைக்காய் எடுத்துக்கிறேன், அதுவே போதுமானது. இப்போ வாழைக்காயை தோலெல்லாம் சீவ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடில் ஒவ்வொன்றா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரங்களில் கட் பண்ணிவிட்டு இப்போ வாழைக்காயை தோல் சீவிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வாழைக்காயை தோல் சீவிட்டால் போதும். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம் 2 காயிலையுமே. அதுக்குன்னு ஃபுல்லாக தோலை சீவி எடுத்துடாதீங்க. உங்களில் யாருக்கு வாழைக்காய் பொரியல்னால் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வாழைக்காயை இந்த அளவுக்கு தோல் சீவியாச்சு, ரெண்டையுமே தோல் சீவியாச்சு. இப்போது கட் பண்ணி குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கலாம் வாழைக்காயை. இந்த அளவுக்கு வாழைக்காயை நறுக்கி எடுத்துக்கலாம் குட்டி குட்டியாக. இதை நறுக்கி உடனே தண்ணியில் போட்டுக்கோங்க. வாழைக்காய் வலுவலுன்னு பிடிக்குங்கிறதுனால கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வாழைக்காயை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக வாழைக்காயை நறுக்கி எடுத்துக்கோங்க. தண்ணியில் உடனே சேர்த்துருங்க, இல்லைன்னா கலர் மாறிடும், வாழைக்காய் கலர் சேஞ்ச் ஆகிடும். பாருங்கள், இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இப்போ நாம் குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வாழைக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு முழுசாக சேர்த்துடலாம் வாழைக்காயை. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூட உப்பு உரப்புக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு இது ஒரு கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். நமக்கு ஒரு விசில் அடித்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு விசில் அடித்தாச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். விசில் ஆறினோடனே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா பாருங்கள், வாழைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டியில் பாருங்கள் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கருவேப்பிலை சேர்த்துடலாம் ஒரு கொத்து, கூட வரமிளகாயும் 2 சேர்த்துக்கலாம்.
சேர்த்ததுக்கப்புறம் நீல வாக்கில் நறுக்குன ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கி வந்ததும் இது கூட வாழைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது கூட உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்திற்கு தகுந்தப்ப மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். அப்போ தான் வாழைக்காயோட எல்லாம் மெர்ஜ் ஆகும். உப்பு, உரப்பு எல்லாமே, காரம் எல்லாமே. இதை இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு, வெந்தும் வந்துருச்சு. இது கூட அரை மூடி தேங்காய், துருவன தேங்காயை ஆட் பண்ணிக்கிறேன். துருவன தேங்காயை ஆட் பண்ணி இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்களும் இது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட சாதம், ரசம், பொரியல், அப்பளம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொண்டு விடலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான காரசாரமான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய ரெசிபிக்கு தொடர்ந்து மோகனா சமையல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.